சனி கொடுக்க யார் தடுப்பார் அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்னா என்ன விஷயம் அது?
சனி கொடுக்க எவர் தடுப்பர்?
ஆ, எவர் தடுப்பார்?
சனின்னா உனக்கு சனி கொடுக்க எவர் தடுப்பார், சனி தடுக்க எவர் கொடுப்பர். இது பழமொழி.
ம்.
ஓகேவா? அப்போ எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி.
பதினாறு.
சனி ஆத்மகாரகன், பித்துர்காரகன், கர்மகாரகன்.
ம்.
சனி ஆத்மகாரகன், பித்துர்காரகன், கர்மகாரகன், இந்த மூணுமே சனி.
ம்.
நீ பித்துர் தோஷம் யாருக்கு பண்ணுவேன்னா முன்னோருக்கு பண்ணுவேன்.
ம்.
கர்ம காரியம் யாருக்கு பண்ணுவோன்னா அப்பா அம்மாவுக்கு பண்ணுவோம். ஆத்மா தோ இது வந்து மொத்த குடும்பத்துக்கும் உண்டான நிறை குறைகள் ஏழு தலைமுறையில் இருக்குது அப்படிங்கிறது அந்த ஆத்ம பரிகாரம் பண்ணுறது வந்து மொத்த குடும்பத்துக்கும் பண்ணுவாங்க, சேர்த்து வச்சு பண்ணுவாங்க. ஓகேவா? இதெல்லாம் யாருக்கு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம முன்னோருக்கு.
ஆ.
அப்போ சனி அப்படின்னா யார்? நம்ம முன்னோர்.
முந்நூறு.
பொதுவாகவே சனிங்கிற ஒரு பிளானட், இப்போ ஒரு எல்லா பிளானட்டுக்குமே இப்போ சனி கொடுக்க எவர் தடுப்பார்னா, இப்போ சனியை வந்து நீ எப்படி எடுத்துக்கலாம்? நம்ம முன்னோர்னு சொன்னேன்.
ம்.
சனிக்கு நம்பர் எட்டு, சனிக்கு நம்பர் எட்டு, ஓர் எட்டு எட்டு எட்டு, ரெண்டு எட்டு ஆறு ஒன்று மூவெட்டு இருபத்தி நாலு, நாலு ரெண்டும் ஆறு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, மூணு ரெண்டும் அஞ்சு, ஐஎட்டு நாற்பது நாலு, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, எட்டு நாலும் பன்னெண்டு மூணு, ஆ ஆறு எட்டு நாற்பத்தி ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, ஆறு அஞ்சும் பதினொன்று ரெண்டு.
எட்டு. பதினாறு. ஏழு. ஆறு. அஞ்சு. பன்னெண்டு. ம்.
இப்போ சனி ரிவேட்ஸ்,
ஆ.
புரியுதா?
ம்.
இப்படி சனிங்கிறது ரிவேட்ஸ். அப்போது நம்ம சனி யார்? நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அப்போது சனி கொடுக்க எவர் தடுப்பர்? இப்போ உனக்கு உங்கள் அப்பா உடைய உயிர் அணுக்கள் மூலமாக நீ உருவானவன், உங்கள் அம்மாவினுடைய உயிர் அணுக்களால் உருவாக்கப்பட்டவன்.
ம்.
ஓகேவா? தந்தையினுடைய உயிரணுவால் உருவான நீ தாயினுடைய உடல் அணுவால் உருவாக்கப்பட்டவன். சூரியனால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாருக்கும் உயிர், சந்திரனால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்க அத்தனை உயிரினங்களுக்கும் உருவம்.
ம்.
அப்போ சிவனும் சக்தியும் இல்லைன்னா இந்த பிரபஞ்சம் இல்லை, தாயும் தந்தையும் இல்லைன்னா நாம் இந்த பூமிக்கு வர்ற
ம்.
வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போது அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு சொல்லி பூமிக்கு இறைவன் நேரில் வர முடியாதுன்னு தான் நம்ம தாய் தந்தையை படைச்சோம். ஓகேவா? அந்த சூரியனுக்கு அதிபதியாகவும் அப்பாவையும் சந்திரனுக்கு அதிபதி தாயாகவும் படைச்சிட்டோம். அப்போ சிவனும் சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே ரெண்டும் சரி பாதி.
ம்.
அப்போது தன்னில் இருக்கக்கூடிய உயிர் அணுக்களையும் உடல் அணுக்களையும் கொடுத்து நம்மளை உருவாக்குறாங்கன்னா அவங்கள உருவாக்குனது தாத்தா சொத்து பேரனுக்கு. அப்போ உருவம் ஒன்று நான், துருவம் ரெண்டு எங்கள் அப்பா அம்மா, திசை நான்கு எங்கள் அப்பாவை பெற்ற ரெண்டு பேர், எங்கள் அம்மாவை பெற்ற ரெண்டு பேர், தாத்தா பாட்டி.
ம். ம்.
திக்கு எட்டு திக்கு எட்டுங்கும்போது என் தாத்தா பாட்டிக்கு அப்பா அம்மா, அதாவது எங்கள் அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டி. இப்போ எனக்கு தாத்தா பாட்டி நாலு பேர் வர்ற மாதிரி எங்கள் அம்மாவுக்கு நாலு, எங்கள் அப்பாவுக்கு நாலு வந்துடும், எட்டு.
ஆ. ஆ.
அப்போ திக்கற்றவனுக்கு தெய்வம் துணை. திக்கு திக்கற்றவன், திக்கற்றவன், திக்கு ப்ளஸ் கற்றவன்.
அப்புறம். ம்.
தமிழில் மட்டும்தான் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக வரும்.
ம்.
திக்கு ப்ளஸ் கற்றவன், இந்த எட்டு திக்கையும் தெரிஞ்சுக்கணும். அப்போது இப்போ என் சைடு எட்டு அப்படின்னா, இப்போ எங்கள் அப்பாவுக்கு தாத்தா பாட்டினாலும் எங்கள் அம்மாவுக்கு நாலு எட்டுங்கும்போது எங்கள் அப்பா அம்மா எனக்கு ஒரு திருமணத்தை ஏற்பாடு பண்ணுறாங்க, நான் ஒரு ம ஒரு பெண்ணை மணக்கிறேன் அப்படின்னா அங்கே வந்து மாமனார் மாமியாருக்கு அதே மாதிரி எட்டு வரும்.
ம்.
இப்போ திருமணத்தின் போது எப்படி நம்மளை வாழ்த்துவாங்க அப்படின்னா பதினாறும் பெற்று பெறுவாள். இந்த பதினாறு குடும்பத்தினுடைய அணுக்களை குறைவின்றி பெறுவது. இப்போ சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழணும் அப்படிம்பாங்கன்னா நம்ம தாத்தா பாட்டியோ அப்பா அம்மாவோ அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மாவோ, ஏன்னா அது நமக்கு தாத்தா பாட்டி, இவங்க எல்லாம் அந்த எட்டு முன்னோர்கள் வழியில் எங்கேயாவது போகாமல் விட்டுட்டாங்க. பன்னெண்டு வருஷம் ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணலனாலே சாமிக்கு பவர் இருக்காது.
ம்.
அப்போது பன்னெண்டு வருஷம் நம்ம உடம்புல இருக்கிற அணுக்களுக்கு உற்பத்திக்கு நாற்பத்தெட்டு நாள். ஆனால் அது எத்தனை நாள் புதுப்பிக்கும் அப்படின்னா அந்த பன்னெண்டு வருஷம். பதிமூணாவது வருஷம் அதனுடைய தொடர்பு விட்டு போயிடுமா.
ம்.
அப்போ அந்த கிரகம் நம்ம பிறக்கும்போது கெட்டுடுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த அதனால தான் ஒவ்வொரு கிரகத்துக்கு ரெண்டு வீடு, தாய் வழியில் ஒரு வீடு, தந்தை வழியில் ஒரு வீடு.
ம்.
மாமன் என்பவன் தாய் வழியிலையும் உண்டு, தந்தை வழியிலையும் உண்டு. புரியுதா?
ஆமா.
அப்போது இருமுகம் ஒவ்வொரு கிரகத்துக்கும். ஆனால் தாய் தந்தைங்கிறது ஒன்று, அப்பா அம்மா ரெண்டு.
ம்.
இந்த ரெண்டு வழியிலையும் ரெண்டு ரெண்டு கிரகங்கள், ரெண்டு ரெண்டு உறவுகள். அப்போ இங்கே உள்ள உறவு காரகத்துவம் அந்த நீ வந்து டே நீ சாமி கும்பிட வரலன்னா சாமி கண்ணை கொத்தும்மா அப்படின்னா நம்ம பிறந்த இடத்துல நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம தாத்தா பாட்டி பிறந்த மண்ணை நம்ம அப்பாவுக்கு தாத்தா பாட்டி அந்த மூணாவது தலைமுறை மண்ணை மிதிக்கும் போது நம்ம விட்டு போன அணுக்கள் ஆக்டிவேட் ஆகிடும்.
ம்.
அப்போ உனக்கு எந்த கிரகம் கெட்டிருக்கோ அது ஆக்டிவேட் ஆகிடுது. அதுக்கு தான் நீ கோயிலுக்கு வரணும், அந்த மண்ணை மிதிக்கணுங்கிறதுக்காக தான் சாமி கண்ணை குத்துன்னு சொன்னது.
ம்.
அதாவது அறிவியலினுடைய உச்சம் ஆன்மீகம், நம் முன்னோர்களினுடைய உயிர் அணுக்கள் இயங்குகிற இடம் அது. இப்போ ஒரு மரத்தில் செடி, ஒரு மரத்தில் மேலே நோய் வந்துருச்சு அப்படின்னா மருந்து உரமும் வேருக்கு. இந்த பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா பேஸ்மெண்ட்டு, சனினா தாழ்த்தப்பட்டவர், சனினா தாழ்த்தப்பட்டவர்.
ம். ஆ.
அப்போ ஒரு உடல் உயிரை விட் உயிர் வந்து உடலை விட்டு பிரியுது அப்படின்னா ஹரிச்சந்திர மகாராஜாவை நம்ம வந்து சுடுகாட்டில் வச்சுருப்போம். அப்போ ஹரிச்சந்திர மகாராஜா அத்தனையும் வாழ்ந்து திருப்பி உண்மையை பேசும்போது எனக்கு வேண்டாம் அப்படிங்கும்போது அங்கே வச்சுருப்போம். இந்த உடலை விட்டு ஒரு உயிர் பிரியுதுங்கும்போது தன்னுடைய அத்தனை விஷயத்தையும் இந்த உடலுக்கு தேவையான அத்தனையும் இழந்து ஹரிச்சந்திரனாக வாழுங்கிறதுக்கு தான் அந்த அதிபதி. அதனால தான் விஞ்ஞான ரீதியாகவே சொல்லியிருக்காங்க, கடைசி ஏழு செகண்டு நம்ம மூளை வந்து நம்ம வாழ்க்கையிலேயே நடந்த சந்தோஷமான நிகழ்வுகளை மட்டும் தக்க வச்சுட்டு இறக்குமா மூளை மூணு நாள் கழிச்சு.
ம். ம்.
இது அறிவியல் பூர்வமாக நிரூபித்தது. அப்போது இந்த ஆத்மாக்கள் இடையில அலையுது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே எப்படின்னா, அவங்களுக்குன்னு அந்த யார் மேலே அதீத அன்பு கோபம் இருக்குது அப்படின்னு சொன்னால் சில குறைகள் இருக்கும். அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குன்னா அவங்க நம்ம குலதெய்வம் அந்த தெய்வத்து காலுக்கு கீழே இருப்பாங்க. அந்த எட்டு பேர் பிறந்த தெய்வத்தின் காலுக்கு கீழே இருப்பாங்க. அப்போ அந்த மண்ணை மிதித்து அந்த தெய்வத்தை வணங்கும் போது அவர்கள் பார்வை நம் மீது படும், அந்த பழி விலகும். இப்போ சனி கொடுக்க எவர் தடுப்பார்னா இந்த எட்டு குடும்பத்தினுடைய அணுக்கள் முழுமையாக நமக்கு இருந்தால் எந்த நோய் நொடியும் வராது. இந்த எட்டு குடும்பத்தினுடைய ஏழு தலைமுறையினுடைய அணுக்களில் என்ன நோய் இருந்தாலும் சொல்லுவாங்க, தாத்தாவுக்கு ஒரு நோய் இருந்துச்சு இவனுக்கு வந்துச்சு, இது எங்கள் அம்மா எங்கள் அம்மா சொல்லுவாங்க எங்கள் அம்மாவுக்கு இருந்துச்சு இவனுக்கு வந்தது அப்படின்னா நம் முன்னோர்களுக்கு ஒரு நோய் இருந்தால் அது நமக்கு வர்ற வாய்ப்பு இருக்குது. நம் முன்னோர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் நமக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இதை நிவர்த்தி பண்ண என்ன வழி? அப்போ சாட்சிக்காரங்காலில் விழுகிறத விட சண்டை எந்த வழி உறவு பாதிப்பு, எந்த வழி உறவு நம்ம போகலை. இப்போ அந்த மண்ணை மிதித்து அதுக்கு தகுந்த கோவில்னு இருக்கும், அந்த பரிகார கோவில்னு சொன்ன. அப்போ அங்கே என்னைக்கு போகணும், அப்போ தான் நம்ம பிரச்சனை தீரும். சும்மா கண்மூடித்தனமாக எல்லா கோயிலுக்கும் போனால் தீராது. அதாவது பசிக்கு உணவு எடுத்துக்கணும். எந்த நேரம் சாப்பிடணும்னு மூணு நேரம் கொடுத்துருக்கான், காலை மாலை இரவு. அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் சாப்பிடக்கூடாது, ஆனால் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அதில் வரக்கூடிய பாதிப்பையும் நம்ம பார்த்துக்கிறோம். அப்போது எதை எந்த இடத்துல எப்போ செய்யணும், ஜோதிட வாயிலாக செய்தாலும் எந்த கிரகத்தினுடைய பாதிப்பு இருக்கோ அந்த முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட இடத்த மிதிக்கும் போது பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் இவ்வளோ நாள் இல்லாதப்போ அது இப்போ ஒரு பாலடைஞ்ச வீடு போன உடனே சுத்தமாயிடுமா? அப்போ அந்த இடத்துல நல்லது கெட்டது கலந்து தான் இருக்கும் ஒரு பாலடைஞ்ச வீடு. அப்போ அந்த பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவை எடுத்து அதில் நெகட்டிவை போக்குறதுக்கு என்ன பண்ணணும், இதை தெரிஞ்சாதான் நம்ம லைஃபு சனி கொடுக்க எவர் தடுப்பார். அப்படி இல்லைன்னா பாலடைஞ்சங்கிறதுல நிறைய நெகட்டிவும் இருக்கும், அது நம்மை தாக்கும். நம்ம எந்த பரிகாரம் பண்ணலைன்னா இப்போ ஜாதகத்தில் நடக்கிறதையும் நடக்க போகிறதையும் சொல்லுவாங்க. ஆனால் ஜோதிடம் அதுக்கு உருவானது அல்ல. நமக்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து நம்மை எப்படி பாதுகாத்து கொள்வது, நான் அந்த சொல்லுங்க இந்த இயற்கையினுடைய ப பிரச்சனையிலேருந்து நம்மளை பாதுகாக்கிற மாதிரி எத்துன்பம் வந்த போதிலும் அத்துன்பத்திலிருந்து விடுபட உருவாக்கப்பட்ட ஒரு ஜோதிட அஸ்திரம். எப்படி சாஸ்திரம் என்பது அஸ்திரம். அப்போ ஒரு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண கண்டுபிடிக்கப்பட்டது. இதுதான் நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லலைனாலும் அது நடக்க தான் போகுது. இப்போ ஜோதகாரங்கிட்ட போகும்போது எனக்கு என்ன நடக்கும்னு சொல்லுங்கன்னு தான் சொல்கிறேன். நான் இப்போ முன்னுக்கு வருவேன், அதை தான் கேட்குறாங்களே தவிர இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு ஒருத்தன் அடிமட்டத்தில் இருந்தாலும் அவனை மேலே கொண்டுட்டு வர முடியும், மேலே வந்தவனையும் தக்க வைத்து கொண்ட முடியும். வெறும் பண ரீதியாக மட்டும் இல்லை, பணம் இருந்து உடல் நீரியை சாப்பிட முடியாத நோயை கொடுத்துட்டு என்ன பண்ணுறது? அப்போது நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வமும் தனமும் குடும்பமும் செல்வாக்கும் பொன் பொருள் எல்லாம் சேர்ந்தது வாழ்க்கை. அது தேவைக்கு மிகுதி தான் ஆசை. உன் தேவைக்கு குறையாமல் இருந்து எந்த நோய் நொடியும் இல்லைன்னா நல்லா தானே இருக்கும். இப்போ சனி கொடுக்கணுன்னா பூர்வீகம் தெரியணும். பூர்வீகத்துக்கு பேர் புண்ணியம். பூர்வீகம்தான் குழந்தை, பூர்வீகம்தான் குலசாமி, பூர்வீகம்தான் அத்தனைக்கும் சொத்து. அது தெரிஞ்சால் சனி கொடுப்பதை எவரும் தடுக்க இயலாது.